இதெல்லாம் வச்சு பேசினா அது அரசியல் மீட்டிங் பேசுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் எடுத்துடலாம்னு பார்த்தேன். இங்கே அரசருக்கெல்லாம் அரசரை பற்றி பேசியிருக்கோம் இன்னைக்கு முழுக்க. So
I invite you to address.
அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம சீதாலட்சுமி அவங்க கூப்பிட்ட உடனே எனக்கு இழுத்தது, the magic word was Shobana. Definitely my colleague in the film industry has produced. அதில் வந்து சந்தேகமே கிடையாது. காரணம், அந்த திரையுலகில் இருந்து கொண்டு கிளாசிசிட்டி ஆஃப் பரதநாட்டியத்தை கெடுக்காம ஆடுறவங்க எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ரெண்டு பேர் தான். ஒன்று என்னுடைய கசின் வைஜெயந்தி மாலா, இன்னொன்று சோபனா. இதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஸோ அதனால் நான் டெஃபினட்டாக இவங்க கிட்ட நல்ல சரக்கு இருக்கும்னு எதிர்பார்த்து தான் வந்தேன். இங்கே சரக்குன்னா நான் நாட்டியத்தை சொல்கிறேன், ப்ளீஸ். அது எனக்கு கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுது. நான் இந்த டான்ஸை பார்க்கும்போது எத்தனை பேர் மொத்தமாக ஆடினா இன்னைக்கு? 27 சீதாலட்சுமிகளை பார்த்தேன் இதில். அண்ட் சீதாலட்சுமிக்குள்ள நான் சோபனாவை பார்த்தேன். ஸோ 27 சோபனாவையும் பார்க்க முடியுது இன்னைக்கு. What is so very wonderful about this whole presentation? You are a dancer, you know better than me, but still. புரிய வைக்கிறது இல்லை, பாமர மக்களுக்கு டான்ஸ் பரதநாட்டியத்தை புரிய வைக்கிறது த்ரூ இந்த மாதிரி அருமையான கதைகளை போது the simplicity of the presentation was excellent. அதுக்கு நீங்கள் must give her very big hand. அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. ரொம்ப சிம்பிளாக போகும்போது கிளாசிசிட்டி அடிபடும். ஆனால் அது அடிபடாம பாமரனுக்கும் முதல் ரோவுக்கும் புரியும், கடைசி ரோவுக்கும் புரியுன்ற மாதிரி நீங்கள் செட்டப் பண்ணதான் I think it is your success today. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், I have to apologise. இப்படி அருமையா நம்ம ஹிந்து தர்மத்தை பத்தி, வைணவ சம்பிரதாயத்தை பத்தி பிரமாதமா சொன்ன இந்த நாட்டிய நாடகத்துக்கு நான் கருப்பு சட்டை போட்டுன்னு வந்தேனேங்கிறது வருத்தமா இருக்கிறது. இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனா இதை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பெருமை இருக்குது. எந்த கொம்பன் வந்தாலும், யார் வந்தாலும், எத்தனை மாலிக் கபூர்கள் வந்தாலும் நமது இந்து தர்மத்தை அழிக்க முடியாது என்பது ரொம்ப திட்டவட்டமாக தெரிகிறது. சனாதன தர்மத்தை அழி, ஆனா அதுல அவ்வளவு சத்து இருக்கு.
In fact எனக்கு இதில் பெஸ்ட் பிடிச்ச இன்சிடென்ட்டு மாலிக் கஃபூர் இன்சிடென்ட் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக செட்டப் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய அந்த இது, it is so natural. அந்த மியூசிக்கு, அங்கே அந்த துருக்கச்சி நாச்சியார் வந்து அப்படியே போய் கடவுளோட ஒன்றா இருந்ததெல்லாம் என்ன எத்தனை கதைகள் இருக்கு. நம்ம இந்து மதத்தில் மட்டும்தான் நினைக்கிறேன் புராணமும் இதிகாசமும் இணைந்தே வரும் த்ரூ அவுட். இது நடக்குமா அப்படின்னு நம்ம கேட்குற இடத்துல நடந்திருக்கு அந்த இடத்துல ஒரு ப்ரூஃப் இருக்கும். அது நம்ம அதை ரொம்ப அழகாக நீ காமிச்சிங்க. It's a very beautiful presentation. And எனக்கு ரொம்ப திருப்பி திருப்பி நான் அதே சொல்றது, simplicity of presentation. And உங்ககிட்ட I could see the dedication that I have seen with Shobana. Shobana என்னோட நிறைய வெளியூர்ல ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ட்ராமா போடுவோம், அவங்க டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஹர் டெடிகேஷன் இருக்கு பாருங்க, அந்த டிசிப்ளின், அந்த டிசிப்ளினை ரொம்ப அழகாக நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. And of course, hats off, so many roles நீங்கள் போட்டு. But I would not just stop with congratulating you. I would congratulate everyone, even right up to the little மானா போட்ட வரைக்கும் அத்தனை பேரும் பர்ஃபெக்டாக அவங்க வேலையை செஞ்சாங்க. Well coordinated, and special congrats to the music team. Excellent music, whoever composed it, sang it, எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஒரு நல்ல ஈவினிங் இன்னைக்கு ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி. நான் அநேகமாக நான் வந்து டான்ஸில் ஃபுல்லாக உட்காந்து பார்த்ததே கிடையாது நிறையா. எங்கள் பாரத் கலாச்சாரத்துலேயே அப்படி நான் பாதியில் எழுந்து போயிடுவேன். Today it made me sit and it was so informative. ஸ்ரீரங்கத்தை பற்றி இத்தனை விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அதை சொல்லும் போது அதை அழகாக பதமாக ரொம்ப பதவிசாக சொன்ன விதம் ரொம்ப பிடிச்சது. Thank you for inviting me, and I hope after seeing this, my wife, who is also the secretary of Bharat Kalachar, she said இதை கண்டிப்பாக நம்ம பாரத் கலாச்சாரில் ஒரு தடவை போடணும்னு சொல்லியிருக்காங்க. So I will try to create an opportunity for that also. Thank you for inviting me, and I wish this program reaches a lot of places. You should go worldwide with this, because our வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பற்றி அவ்வளோ பிரமாதமாக அந்த யாரையும் அஃபெக்ட் பண்ணாமல் யாரையும் வூண்ட் பண்ணாமல் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. Hats off to you. A good evening spent. Thank you so much.
Kind supporting me and this first baby of mine. This was my first production, which we premiered in 2017 for the 20th year of my dance school, Sushobhitam Academy. And this is incidentally the 10th time we are on stage with this. So the team of musicians, the music composing and the vocal is by Kalaimamani Srimati Girija Ramaswamy. The jatis were formulated and the mridangam by Sri Shaktivel Muruganandam.
Rhythm pad, Sri K.R. Venkatasubramanian. On the flute, we had J.B. Shruti Sagar sir. On the violin, Sri Venkat Subramanian. On the voice over, the one that you heard in Tamil was Sri M.C. Ganesh. And we also have an English version, which unfortunately we couldn't play. And that was by my husband, Vijay Anand. And the few Virutams which were specifically penned for the purpose of this production was by Sri Balaji Satyanarayana. I hope he's somewhere here. And all this was recorded at the studio of Sri Gopi of SPB Images. Once again, I thank all of you, all the Rasikas who have come over here to witness our production. A big thank you to YG Mahendran sir and Umaka for coming at such a short notice. I'm sorry about that, but thank you so much for gracing this occasion. A special thanks to all the parents, as he said, who have helped me in coordinating right from the audience seating to the backstage help to bringing the children for every rehearsal that I have put up. The last 15 days has been daily rehearsals. And thank you, parents, for all the support that you have given me. And of course, a big thanks to all my students for joining me in this production. Special thanks to my seniors, Anu, Abhi, Vanshika, Teju, for helping. Yeah, I'll just go on. Helping during the rehearsals, Varsha for taking care of all the props and costumes, Arundhati, who's been handling the lights from there, Tulsi, who's helped me backstage, and every single child who's been here. I would just like to introduce them so that you can also witness who the dancers were. Anu Bhaskar Raman, my senior most, who's been with me for more than 23 years now. Abhinaya, who was the Ramanujar. Vanshika, Tejashri, Trisha, Varsha, Radhanya, Divyashri, Avantika, Padmashri, Harshita, Subbalakshmi, who was the Vishnu in all the first half, Pavitra, who came as Saveri, Nikhila, Arshita, Deepika, Preetika, my beautiful wife Amsa, The little ones, Anjana Tamil Selvi, Kavinaya, who was the little Suratani, Krishna is Darshini, Ritika was the Uchi Pullayar, Sai Hridaya was the Kili, Harini, Srinidhi, Lirtisya, Yashaswini, and Kritika. Thank you all. I hope you enjoyed.